වැඩම වැඩම වදාළ ගෞරවනීය මහානායක හාමුදුරුවන් වහන්සේලාගෙන්, අපේ පියතුමන්ලගෙන්, ගුරුක්කල්තුමන්ලගෙන්, මව්වරුතුමන්ලගෙන්, ඒ වගේම ආරාධිත මහා කොමසාරිස්වරුන්,
சங்கைக்குரிய மகாநாயக்க தேரர்களே, இணைய மதகுருமார்களே, வெளிநாட்டு தூதுவர்களே, உயர் ஸ்தானிகர்களே, பிரதம நீதியரசரே, அழைப்பு விடுக்கப்பட்ட சிறப்பு அதிதிகளே,
ඒ වගේම
எமது நாட்டின் சனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வது என்பது எங்களுக்கு தெரியும்.
අග්‍රවිනිශ්චයකාරතුමා, ඒ වගේම ආරාධිත සියලු අමුත්තන්ගේම අවසරයි. අපි දන්නවා අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වැදගත්ම ලක්ෂණය තමයි ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීම.
எனினும் தேர்தலின் போது வாக்குகளை அளித்தல் மற்றும் ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதால் மாத்திரம் சனநாயகம் முற்றுப்பெற மாட்டாது.
නමුත් මැතිවරණ ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීම හා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීමෙන් පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදය අවසන් වන්නේ නැහැ.
அது சனநாயகத்தின் ஒரு அடிப்படை அம்சமாக அமைந்த போதிலும் எமது நாட்டில் சனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளின் பலம் பொருந்திய தன்மை, அதே போலவே சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
මේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂණය කිව්වත් අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් කරන්න ඒ වෙනුවෙන් ඒ ශක්තිමත් බව ඒ වගේම දේශපාලන ඡන්ද ශක්තිමත් භාවය අවශ්‍යතාවයක් තිබෙනවා.
எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டின் சனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவிக்காலத்தில் வெளிக்காட்டுவேன்.
ඒ නිසා මා ප්‍රථම කොටම අපේ රටේ ජනතාව දැනුවත් කරන්න කැමතියි. මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් මාගේ උපරිම කැපවීම
அதே போலவே எமது நாட்டில் தேர்தல் ஒன்றின் போது அதிகார பரிமாற்றத்தின் போது அது சனநாயக ரீதியாக இடம்பெற்ற வரலாறு நிலவுகின்றது.
මාගේ බලය පෙන්වන්න. ඒ වගේම අපේ රටේ මැතිවරණය පිළිබඳව කතා කරද්දී ඒ ප්‍රජාතාන්ත්‍රික ලෙස සිදුවුණු ඉතිහාසය
ஒருபோதுமே தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை.
කිසිදු විටක මැතිවරණයකදී සිදුවන ප්‍රතික්‍රියා
அதற்கிணங்க செயலாற்றி முன்னாள் சனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த சனநாயக அதிகார பரிமாற்றத்திற்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மையையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
ඒ අනුව යමින් හිටපු ජනාධිපති ගරු රනිල් වික්‍රමසිංහ ජනතාවගේ ජනබලවේගය පිළි අරගෙන මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී බලය හමාර ගැනීම එතුමාගේ කැපවීම
அதே போலவே எங்களுக்கு கிடைப்பது சவால்கள் நிறைந்த ஒரு நாடு என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ඒ වගේම අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරන් තිබෙනවා.
எமது அரசியலில் இதைவிட பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய மக்கள் பாரிய அளவில் எதிர்பார்க்கின்ற சாதகமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றின் தேவை நிலவுகிறது.
අපට ලැබෙන්නේ ඉතාම කඨින කරදර. අපේ දේශපාලනයේ මීට වඩා පිරිසිදු විය යුතු ජනතාව විශාල වශයෙන් අපේක්ෂා කරන දේශපාලන සංස්කෘතිය අවශ්‍යතාවය තිබෙනවා.
நாங்கள் அதற்காக அர்ப்பணிப்பு செய்ய தயார். எமது நாட்டின் அரசியல்வாதி மற்றும் அரசியல் பற்றி பிரஜைகள் மத்தியில் பாதகமான ஒரு அபிப்பிராயமே நிலவுகிறது.
ඒ අප ඒ වෙනුවෙන් කැපවෙන්න සූදානම්.
அது பொருத்தமற்ற ஒரு இடமென்றே கருதுகிறோம்.
අපේ රටේ දේශපාලකයා දේශපාලනය පිළිබඳව දේශපාලනය තිබෙන අයහපත් සුදුසු ලක්ෂණයක් කියලා.
எனவே நாங்கள் எமது பக்கத்தில் உச்ச அளவில் மீண்டும் அரசியல் பற்றியும் அரசியல்வாதி பற்றியும் மக்களின் நன்மதிப்பினையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்காக எமது தரப்பில் ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்ற தயார்.
නිසා අපි පුළුවන් උපරිම ලෙස නැවත දේශපාලනය කෙරෙහි දේශපාලකයන් කෙරෙහි මහජනයාගේ ගෞරවය, මහජනයාගේ විශ්වාසය ඇති කිරීම සඳහා අපගේ දායකත්වය කරන්න සියල්ල කරනවා.
அத்துடன் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த ஆழமான நெருக்கடியானது வெறுமனே ஓர் அரசாங்கம் அல்லது அரசியல் கட்சி அல்லது ஒரு தனிநபரால் மாத்திரம் கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை.
ඒ වගේම අපිට ලැබෙන්නේ ඉතා ගැඹුරු කරදර රටක හුදු ආණ්ඩුවකට, හුදු දේශපාලන පක්ෂයකට, පුද්ගලයෙකුට සීමා විය යුතු දෙයක්
ஏனென்றால் நான் இதற்கு முன்னரும் நான் ஒரு மாயாஜால வித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன். நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை.
මොකද මම මීට පෙරත් ප්‍රකාශ කළා මා ඉන්ද්‍රජාලිකයෙක්
ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்றாமைகளும் இருக்கின்றன, நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன.
මා මැදිත් මා මේ රටේ පුරවැසියෙක්, පුරවැසියෙක්.
ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச் சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும்.
හැකියාවල් තිබෙනවා නැතිව, දන්න දේවල් තිබෙනවා. හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාරණා
அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும்.
හැකියාවල් උරාගන්න, දන්න දේ එක්කාසු කරලා වඩාත් හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට මෙහෙයවීම. ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීමේ සහකරුවෙක් හැටියට
அதுபோலவே இந்த நெருக்கடியை நிறைவு செய்யும் போது அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொது பிரஜைகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது.
මගේ වගකීම මුලින්ම සාමූහික මැදිහත් වීම.
அந்த பொறுப்பினை ஈடேற்றுவதற்காக நான் உங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன்.
ඒ වගේම මේ අර්බුදය නිමා කිරීමේදී පොදු පුරවැසියන්ට සියලු ක්ෂේත්‍රවලට විශාල වගකීමක්.
ஆனால் நாட்டின் சனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் செயலாற்றுவதற்காக என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்த சமூகத்திற்கு நிரூபித்து காட்டுவேன்.
මා හැම දෙනාගේම සහාය අපේක්ෂා කරනවා. නමුත් අප තේරී රාජ්‍යවරයා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම කාර්ය ප්‍රධානතම වගකීමක් මා සතු තියෙනවා. ඒ නිසා ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදී මේ රටේ පුරවැසියන් මම ඒත්තු ගන්න ඒත්තු ගන්වන්න සූදානම්.
அதே போலவே குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாகும்.
මේ අභියෝගයේ පියමං කිරීම සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා නිසි පරිදි ඉටු කරන බව මේ සමාජයට ඒත්තු ගන්වන්න සූදානම්.
எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாவதைப் போலவே உலக நாடுகள் மத்தியில் எத்தகைய அதிகார பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் உலகில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அமைந்துவிட முடியாது.
ඒ වගේම විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටට ජාත්‍යන්තරමය සහාය අවශ්‍යයි. නිසා ලෝකයේ කවර බලවේගයක් අපට වඩාත් වාසි සහගත ලෙස රටේ රාජ්‍ය කටයුතු කරන එක්ක අපි ලෝකෙ හුදකලා බවට පත්වෙච්ච රාජ්‍යයක් නෙවෙයි.
உலகத்துடன் கூட்டாக ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். அதற்கு அவசியமான தீர்மானங்களை மேற்கொள்வதில் நாங்கள் ஒருபோதுமே தயங்க மாட்டோம்.
ලෝකයත් එක්ක සාමූහිකව ඒකාබද්ධ විදිහට ක්‍රියාත්මක ඒ පිළිබඳ අවශ්‍ය තීන්දුව තීරණ ගන්නට කිසිසේත්ම
அதே போலவே எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் கைத்தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர் முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள். எனவே அவர்களை பலம் பொருந்தியவர்களாக கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி உதவுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
ඒ වගේම අපේ රට ගොඩනැගීමේදී කර්මාන්තකරුවන්ට ව්‍යවසායකරුවන් සහ කාර්යභාරයක් ඒ නිසා ඔවුන් වඩාත් ශක්තිමත්ව අපේ රට ගොඩනැගීම සඳහා රජයේ ක්‍රියාවලට සහාය දී උදව් කරයි කියන විශ්වාසය කරනවා.
இறுதியாக நான் கூறி வைக்க விரும்புவது, எமது நாட்டின் சனநாயகத்தினால் நான் சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அவ்வாறு தெரிவு செய்து கொள்வதற்காக மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
දැන් අවසාන වශයෙන් මම කියන්නේ අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී සිය මහජනතාව අපේ රටේ තෝරාපත් කරමින් තිබෙනවා.
எனக்கு அளிக்கப்படாத வாக்குகளும் இருக்கின்றன. எனவே எமது வெற்றியின் உள்ளடக்கம் மற்றும் அளவு பற்றி எமக்கு சிறந்த புரிந்துணர்வு இருக்கின்றது.
ඒ තෝරාපත් කිරීම සඳහා ජනතාව සහයෝගය මට ලබා දීලා තිබෙනවා. මට ලබා නොදුන් ඡන්ද ප්‍රමාණයකුත් තිබෙනවා.
எனவே எமக்கு ஒத்துழைப்பு நல்காத, எம்மை நம்பாத பிரஜைகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்வதும் அவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதும் எனது ஆட்சி காலத்தில் எனக்கு கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பாக அமைகின்றது.
ඒ නිසා අපේ ජයග්‍රහණයේ සංයුතිය සහ ප්‍රමාණය පිළිබඳව අපිට ඉතා හොඳ අවබෝධයක් ඒ නිසා මාගේ පාලන කාලය තුළ මට පැවරී තිබෙන කාර්යය තුළ අපට සහාය නොදුන් අපි විශ්වාස නොකරන පුරවැසියන් සහාය ලැබිය කිරීම සහ විශ්වාස දිනීම ඒ කාර්ය සාර්ථකව නිම කළ හැකි කියලා මට විශ්වාසයක් තිබෙනවා.
அந்த பணியை சரிவர ஈடேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எதிர்காலத்தில் இவை அனைத்துமே நடைமுறையில் சாத்தியமானதாக அமைகின்ற அனுபவத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும்.
අපේ පියවර.
அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பினை பெரிதும் எதிர்பார்க்கிறேன்.
ඉදිරියේදී මේ සියල්ල ප්‍රායෝගිකවත්
உங்கள் அனைவருக்கும் மும்மொழிகளின் நல்லாசையும் கடவுளின் துணையையும் வேண்டிக் கொள்கிறேன்.
ඉදිරියේදී මේ සියල්ල ඔබට අත්දැකීමෙන් පත්වන්නට පුළුවන් වේවි. ඒ සඳහා සියලු ජනතාවගේ සහාය අපේක්ෂා කරනවා. තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.
Kuviyam media மூன்றாவது ஆண்டாகவும் பெருமையுடன் வழங்கும் குவியம் விருதுகள் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி முதல் யாழ் சரஸ்வதி மண்டபத்தில். Kuviyam Awards two thousand twenty four M cinema கலைஞர்களுக்கான மணிமகுடம். பிரதான அனுசரணை பிரைட் மூட் புரொடக்ஷன், இணை அனுசரணை கர்ணன் கிரியேஷன்ஸ், இணைந்து வழங்குவோர் கிருபா லேர்னர்ஸ், அருந்ததி திருமண சேவை, V K V Vasi enterprise, K R film production, Beta college international மற்றும் M R flows. Official photography partner Studio Dream Warrior, official printing partner Ragabi Printers, official decoration partner R K Creations.